ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்யசாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. அஷ்டவக்ர கீதை 18ஆம் அத்தியாயம், சுவாமியின் கூறல் 33. சம்சார சாகரத்தில் மூழ்கி உள்ள முட்டாள்கள் அவ்வப்போது தத்தம் மனதை கட்டுப்படுத்திக் கொள்ளவும் மன அமைதி வேண்டியும் தியானம் போன்ற பயிற்சிகளில் ஈடுபடுகின்றார்கள். ஆனால் அந்த நிலைகளையெல்லாம் கடந்துவிட்ட ஞானிக்கோ அவை எதுவுமே தேவையில்லை என்பதினால் உறக்கத்தில் உள்ளவனைப் போல காணப்படுகின்றார். விளக்கம்: சம்சார சாகரத்தில் மூழ்கி எவன் ஒருவன் தனது அறியாமையினால் பீடிக்கப்பட்டு மனம் மற்றும் உடலின் மீது அதிக அக்கறை கொண்டவராக உள்ளாரோ அவர்களை ஆன்மீக முட்டாள்கள் என்பதாக குறிப்பிடும் அஷ்டவக்ரர், ஏற்கனவே பற்றற்ற நிலையில் சென்றுவிட்ட எந்த சிந்தனைகளும் இல்லாத சூன்யமான மனநிலையில் பேரானந்த நிலையில் உள்ளவரை ஆன்மீக உறக்க நிலையில் உள்ளவராக காட்டுகின்றார். சுவாமியின் கூறல் 34. மனம் பக்குவப்படாத முட்டாள் ஒரு செயலை செய்வதின் மூலமும் செய்யாவிடலும் மன அமைதியை பெறுவதில்லை. ஆனால் தான் யார் என்பதை உணர்ந்த புத்திசாலி மன அமைதியுடன் இருக்கின்றான். விளக்கம்: எவன் ஒருவன் சம்சார சாகரத்தில் மனதளவிலும் உடலளவிலும் எண்ணங்களாலும் செயல்களினாலும் முழுமையாக தன்னை ஈடுபட்டுக் கொண்டு உள்ளானோ அவன் எத்தனை முயற்சியை மேற்கொண்டாலும் நிலையான மன அமைதியை பெற முடியாது. எப்போது அவன் அறியாமையில் இருந்து வெளியேறி உலகப்பற்றை துறப்பானோ அப்போது முதல் தான் அவன் மன அமைதி கிடைக்கும் பாதையில் நுழைய முடியும். ஆனால் தான் யார் என்பதை ஏற்கனவே உணர்ந்து விட்டவன் பேரானந்த நிலையில் மன அமைதியுடன் இருக்கின்றான். சுவாமியின் கூறல் 35. பல்வேறு சாதனாக்களை செய்பவர் பலருக்கும் தெரியாத உண்மை என்ன எனில், அவர்களுக்குள்ளேயே உள்ள ஜீவாத்மாவே தூய்மையானது, விழிப்புணர்வு பெற்றது, தெளிவானது, அழிவற்றது மற்றும் பிரபஞ்சம் முழுவதும் வியாபித்து உள்ளது என்பது. இதற்கு விளக்கம்: பலரும் மன அமைதி பெற வேண்டும், மனதில் மகிழ்ச்சி வேண்டும், மன விடுதலை வேண்டும், ஆன்மீக விழிப்புணர்ச்சி பெற வேண்டும் போன்ற காரணங்களுக்கெல்லாம் யோகா, தியானம் போன்ற பலவிதமான வழிமுறைகளை கடைபிடிக்கிறார்கள். ஆனால் முடிவாக அவை போகும் இடம் என்ன என்றால் ஆத்ம விழிப்புணர்ச்சி தான். யோகா, தியானம் போன்றவற்றை உள்ளடக்கிய சாதனாக்களை செய்வது ஒரு வழிமுறைதான் என்றாலும் அப்படிப்பட்ட சாதனாக்களை செய்பவர்களுக்கு அவர்கள் உடலுக்குள்ளேயே பேரானந்த நிலையை தரும் ஜீவாத்மா உள்ளது, அதை அடைய முயற்சிக்க வேண்டும் என்பது தெரிவதில்லை. சுவாமியின் கூறல் 36.
புத்திசாலித்தனமற்ற நபர் மனதை கட்டுப்படுத்தும் தொடர்ச்சியான சாதனாக்களை மட்டுமே செய்து ஞான நிலையை எட்டுவது இல்லை. ஆனால் சில புண்ணியவான்கள் அவர்களது உள் உணர்வுகளினால் உந்தப்பட்டு ஆத்ம விடுதலை அடைந்து அமைதியாகி விடுகின்றார்கள். விளக்கம்: பலரும் மன அமைதி பெற வேண்டும், மனதில் மகிழ்ச்சி வேண்டும், மன விடுதலை வேண்டும், ஆன்மீக விழிப்புணர்ச்சி பெற வேண்டும் போன்ற காரணங்களுக்காகவெல்லாம் மனக்கட்டுப்பாட்டை தரும் யோகா, தியானம் போன்ற பலவித சாதனாக்களில் ஈடுபடுகின்றார்கள். யோகா, தியானம் போன்றவற்றை உள்ளடக்கிய சாதனாக்களை செய்வது மனதை அடக்கும் ஒரு வழிமுறைதான். அவற்றுக்கு அடுத்தடுத்த நிலையில் சென்றால்தான் ஆத்ம விடுதலை பெற முடியும். அப்படிப்பட்ட சாதனாக்களை செய்பவர்களுக்கு அவர்கள் உடலுக்குள்ளேயே பேரானந்த நிலையை தரும் ஜீவாத்மா உள்ளது, அதை அடைய முயற்சிக்க வேண்டும் என்பதை உணர்வது இல்லை. ஆனால் சில அதிர்ஷ்டசாலிகள் அவர்களது உள் உணர்வுகளினால் உந்தப்பட்டு மனதை கட்டுப்படுத்தி கொண்டு பற்றற்ற நிலைக்கு சென்று ஆத்ம விடுதலை அடைந்து அமைதியாகி விடுகின்றார்கள். சுவாமியின் கூறல் 37. பிரம்ம நிலையை அடைய வேண்டும் என்ற எதிர்பார்ப்புகளுடன் சாதனாக்களை செய்பவன் பிரம்ம நிலையை அடைவதில்லை. ஆனால் எந்த எதிர்பார்ப்புகளும் இல்லாத புத்திசாலி அவனை அறியாமலேயே பிரம்ம நிலையை அடைகின்றான். விளக்கம்: ஒரு சராசரி புத்திசாலி மனிதன் பல விதங்களிலுமான யோக பயிற்சிகளையும் செய்து ஆத்ம விடுதலையை அடைய முயல்கின்றான். ஆனால் அந்த வழிமுறைகள் அவனுக்கு பிரம்ம நிலையை தருவதில்லை. ஆனால் ஒரு அறிவாளியோ ஆத்ம விடுதலையை அடைய முயற்சி செய்யாவிட்டாலும் கூட இயற்கையாகவே தனது உடல் உணர்வுகளை விலக்கிக் கொண்டு விடுவதனால் அவனை அறியாமலேயே அவன் பரபிரம்ம நிலையை அடைகின்றான். சுவாமியின் கூறல் 38. அறியாமையில் உழலும் சராசரி மனிதன் உலக இன்ப துன்பங்கள் மற்றும் சம்சார பந்தங்களில் இருந்து விடுபடாமல் ஆத்ம விடுதலை பெற விரும்புகின்றார்கள். ஆனால் மெய்யறிவாளியோ துன்ப நிலையின் ஆணிவேரான உலக பந்தங்களை முதலில் அடியோடு அழித்துக் கொண்டு விடுகிறார்கள். இதற்கு விளக்கம்: ஆத்ம விடுதலை அடைய வேண்டும் என நினைப்பவர்கள் முதலில் தன் புலன்களை அடக்கிக் கொண்டு அறியாமை இன்ப துன்ப நிலைகளை தன்னுள் இருந்து அழித்துக் கொண்டு பற்றற்ற நிலையில் சென்றால் மட்டுமே பேரானந்த நிலைக்கான பாதையில் நுழைய முடியும் என்பதை நம்ப வேண்டும். ஆனால் ஒரு மெய்யறிவாளியோ ஆத்ம விடுதலைக்கான பாதையில் நுழைய தடையாக உள்ள மரத்தின் ஆணிவேறு போன்ற அறியாமை எனும் உலக பந்தங்களை, இன்ப துன்பங்களை, ஐம்புலன்களை எல்லாம் முதலில் அடியோடு அழித்துக் கொண்டு விடுகின்றார்கள். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.